வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. சரவணபவனே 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 சண்முகனே. சரவணபவனே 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 சண்முகனே. கண்டுமொழி கொம்பு கொங்கை வஞ்சியிடை அம்பு நஞ்சு கண்கள் கூழல் கொண்டல் என்று பல காலும் கண்டுளம்பருந்தி நொந்து மங்கையர் வசம் புரிந்து கங்குல் பகல் என்று நின்று விதியாலே பண்டைவினை கொண்டுழன்று வெந்து விழுகின்றல் கண்டு பங்கைய பதங்கள் தந்து புகழோதும் பண்புடைய சிந்தை அன்பர் தங்களினுடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் என வாராய். வண்டு படுகின்ற தொங்கல் கொண்டர நெருங்கியிண்டு வம்பினையடைந்து சந்தின் மிக மூழ்கி வஞ்சியை முனிந்த கொங்கை மென்கூரமடந்தை செங்கை வந்தழகுடன் கலந்த மணிமார்பா. திண்டீரல் புனைந்த அண்டர் தங்கள பயங்கள் கண்டு செஞ்சமர் புனைந்து துங்க மயில் மீதே சென்ற சூரர் அஞ்சவென்று குன்றிடை மனம் புணர்ந்து செந்தில் நகர் வந்தமர்ந்த பெருமாளே. சரவணபவனே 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 சண்முகனே. சரவணபவனே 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 சண்முகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா.